கல்வி தொடர்பான விவாதத்தில் அமைச்சர் Dharmendra Pradan அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தும் வகையிலே பேசியது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று, வேதனை தரக்கூடிய ஒன்று. அதனை தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம், கண்டித்தோம், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். அவர் தான் பேசியதை திரும்ப பெற்றுக்கொள்வதாக அறிவித்தாரே தவிர வருத்தம் தெரிவிக்கவோ மன்னிப்பு கோரவோ அவர் தயாராக இல்லை. தமிழ்நாட்டு மக்களை அவர் அவ்வாறு காயப்படுத்தியதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. மும்மொழி கொள்கை தொடர்பாக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடு மிகவும் வரவேற்கக்கூடிய ஒன்று. தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார்கள். திமுகவையும் திமுக அரசையும் விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொண்டு வருவது கண்டனத்திற்குரியது. இருமொழி கொள்கையே போதுமானது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதுதான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இந்திய மக்களின் ஒற்றுமைக்கும் ஏற்புடையதாக இருக்கும்.